உங்கள் அன்பான வரவேற்பு. இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 20, அதாவது இன்றைய தினசரி ராசி பலன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். எனவே இன்னைக்கு உங்களுக்கு எப்படி இருக்கும் என்பதை அறிந்து கொள்வோம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்றைக்கு மார்கழி கிருஷ்ணபக்ஷ அமாவாசை திதி மதியம் 12 மணி 17 நிமிடம் வரை இருக்கும். அதன் பிறகு சுக்லபக்ஷ பிரதமை திதி தொடங்கி நவம்பர் 21 மதியம் 2 மணி 47 நிமிடம் வரை தொடரும். விசாக நட்சத்திரம் இன்று காலை 10 மணி 58 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அனுராத நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 21 மதியம் 1 மணி 55 வினாடிகள் வரை தொடரும். சோபன் யோகம் இன்று காலை 9 மணி 52 வினாடிகள் வரை இருக்கும். அதன் பிறகு அதிகண்ட யோகம் தொடங்கி நவம்பர் 21 காலை 10 மணி 43 வினாடிகள் வரை தொடரும். இராகு காலம் இன்று மதியம் 1 மணி 33 நிமிடம் PM முதல் 2 மணி 54 நிமிடம் PM வரை. யமகண்ட காலம் காலை 6 மணி 48 நிமிடம் AM முதல் 8 மணி 9 நிமிடம் AM வரை. குளிகை காலம் காலை 9 மணி 30 நிமிடம் PM முதல் 10 மணி 51 நிமிடம் PM வரை. துர்முகூர்த்தம் காலை 10 மணி 24 நிமிடம் PM முதல் 11 மணி 7 நிமிடம் PM வரை மற்றும் மதியம் 2 மணி 43 நிமிடம் PM முதல் 3 மணி 27 நிமிடம் PM வரை. வர்ஜியம் இன்று 3 மணி 28 நிமிடம் PM முதல் 5 மணி 16 நிமிடம் PM வரை. பிரம்மா முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. அபிஜித் முகூர்த்தம் காலை 5 மணி 12 நிமிடம் AM முதல் 6 மணி AM வரை. இன்றைக்கு 11:50 பிற்பகல் 12:34 பிற்பகல் அமிர்த காலம். இரவு 2:14 பிற்பகல் 4:02 பிற்பகல் ஆனந்தாதி யோகம். இன்றைக்கு வர்த்தமான யோகம் காலை 10:58 பிற்பகல் வரை இருக்கும். அதன் பிறகு ஆனந்த யோகம் நடைமுறையில் இருக்கும். சூரியன் மற்றும் சந்திரன் நிலை. சூரியோதயம் காலை 6 மணி 48 நிமிடம், சூரிய அஸ்தமனம் மாலை 5 மணி 36 நிமிடம். சந்திரோதயம் காலை 6 மணி 40 நிமிடம், சந்திராஸ்தமனம் மாலை 5 மணி 31 நிமிடம். சூரியன் இன்று விருச்சிக ராசியில் இருப்பார். சந்திரன் இன்று விருச்சிக ராசியில் நாள் முழுவதும் இரவு முழுவதும் சஞ்சரிப்பார். இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம். இன்றைய அதிர்ஷ்ட எண் 3. எனவே இன்றைய தினசரி ராசி பலனை தொடங்குவோம். 20 நவம்பர் 2025 வியாழன். இன்று உங்கள் மனம் லேசாகவும் நகைச்சுவை கலந்த உற்சாகத்துடனும் இருக்கிறது. அந்த நன்னிலை எந்த அழுத்தத்தையும் சுலபமாக சமாளிக்க உதவும் ஒரு பாதுகாப்பு கவசம் போல செயல்படுகிறது.
உங்கள் கூர்மையான சிந்தனையும் வேகமாக முடிவு எடுக்கும் திறனும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கியமான வணிக வாய்ப்பை உங்கள் பக்கம் திருப்பக்கூடும். மேலும் நீங்கள் இருக்கும் இடமே மற்றவர்களுக்கு உற்சாகமூட்டும் ஒரு சூழலை உருவாக்கும். பணம் செலவிட வேண்டிய சூழல் வந்தாலும் இன்று அதை சற்று யோசித்து பயன்படுத்தினால் எதிர்காலத்தில் பயன் தரும். நண்பர்கள் அல்லது நெருங்கியவர்களுடன் வெளியில் சிறிது நேரத்தை கழிப்பது நல்லது. ஏனெனில் இன்று உருவாகும் உறவுகள் நாளை உங்களுக்கு பெரிய ஆதரவாக மாறலாம். பழைய நினைவுகள் உங்களுக்கு இன்னும் சக்தி தரும். அதே நேரத்தில் உங்கள் நண்பர்கள் உங்கள் மன அழுத்தத்தை குறைப்பதோடு மட்டுமல்லாமல் உங்கள் திறமையை புதிய கோணத்தில் வெளிப்படுத்தவும் உதவுவார்கள். எதையும் சாதிப்பதில் உழைப்பே உண்மையான அடித்தளம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். எனவே உங்கள் முயற்சியை தொடருங்கள். அதே சமயம் உங்களுக்கென ஓரளவு ஓய்வு எடுத்து குடும்பத்தார் மற்றும் நெருங்கியவர்களுடன் அன்பு நிறைந்த தருணங்களை பகிர்ந்து கொள்ள மறக்க வேண்டாம். நீங்கள் நீண்ட காலமாக எதிர்பார்த்திருந்த கடன் தொடர்பான விஷயம் இன்று நல்ல முடிவை வழங்கும் வாய்ப்பு அதிகம். இன்று உங்கள் நாளின் பெரும்பகுதி குடும்பச் செயல்கள் மற்றும் வீட்டுப் பொறுப்புகளில் செலவாகும். இதனால் உங்கள் மனம் சற்று பிஸியாக இருந்தாலும் வீட்டின் சூழலில் ஒரு இனிய மாற்றம் உருவாகும். சிலருக்கு விரைவில் திருமண வரவேற்பின் இனிமையான ஒலி கேட்கக்கூடும். மற்றொரு புறம் சிலர் தங்கள் உறவுகளில் புதிய காதலின் மென்மையான ஓய்வெழுச்சியை உணரலாம். பணியிடத்தில் நிலைமை உங்களுக்கு சாதகமாகச் சாய்வதால் உங்கள் திறமையும் தன்னம்பிக்கையும் மேலும் உயர்ந்து காணப்படும். நீங்கள் ஓய்வு எடுக்க நினைத்தாலும் அதை சரியா பயன்படுத்த முடியாததால் சிறிய ஏமாற்றம் தோன்றலாம். திருமணமானவர்களுக்கு இன்னும் மறக்க முடியாத ஒரு அழகான தருணத்தை வழங்கும் வாய்ப்பு உள்ளது. அதே நேரத்தில் குடும்பத்தில் ஒருவரின் சாதனை வீட்டில் கொண்டாட்டத்தைப் போல மகிழ்ச்சியை பரவும். உங்கள் எளிமையும் மென்மையான அணுகுமுறையும் குடும்பத்தாரிடமோ சமூகத்தாரிடமோ எங்கும் உங்களுக்கு மரியாதையை ஏற்படுத்தும். மேலும் நீண்ட நாட்களாக நிலைத்திருந்த அண்டை வீட்டாருடனான ஒரு குழப்பமும் இன்றைக்கு முடிவுக்கு வரலாம். இளைஞர்கள் தங்கள் உழைப்புக்கான பலனை பெற்று ஓரளவு நிம்மதியுடன் முன்னேற்றத்தின் உற்சாகத்தையும் உணர்வார்கள். பிறரின் பார்வையை உணர முயன்றால் நீங்கள் எடுத்த முதல் முடிவுதான் சரியானது என்பதை இன்று மேலும் நம்பிக்கையுடன் உணர்வீர்கள். இன்று உங்கள் மனத்தில் அடங்கிய விஷயங்களை வெளிப்படுத்துவது வேண்டியதல்ல என்பதை நீங்கள் தெளிவாக உணர்வீர்கள். ஏனெனில் எல்லோரின் ஆலோசனையும் உங்களுக்கு பொருந்தாது. சில நேரங்களில் அவை உங்கள் சொந்த முடிவெடுக்கும் திறனை பாதிக்கவும் செய்யலாம். வாழ்க்கை நெரிசலில் சிக்கியவர்கள் தங்களுக்கென ஒரு தெளிவான நோக்கத்தையும் ஒழுங்கான வாழ்க்கை முறையையும் அமைத்துக் கொண்டால் மட்டுமே தொழிலில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். உறவுகளில் சாந்தமும் நேர்மறை உணர்வுகளும் அதிகரித்தாலும் தலைச்சுற்றல் அல்லது லேசான சோர்வு போன்ற தொந்தரவுகள் இடையே வந்து செல்லக்கூடும். பண விஷயங்கள்ல நீங்கள் முழு கவனத்தையும் செலுத்த வேண்டிய நாள் இது. வீட்டில் மாற்றம் அல்லது புதுப்பிப்பு குறித்து யோசனைகளும் உருவாகலாம். யாருக்காவது பணம் கொடுப்பதில் டுடே மிகுந்த கவனம் தேவை. ஏனெனில் அது திரும்ப வந்து சேரும் வாய்ப்பு குறைவாக இருக்கும். வேலைக்குச் செல்வதில் மனம் முழுமையாக ஒருமுகப்படாமல் இருக்கலாம். மேலும் வாழ்க்கை துணையுடன் சிறிய விஷயமே மன அழுத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழலை உருவாக்கலாம். அரசியல், சமூக அல்லது பொதுச் செயல்களில் இருப்பவர்கள் இன்று தங்கள் பெயர் மற்றும் மரியாதையை பற்றி தவிர்க்க முடியாத கவலையுடன் இருப்பார்கள். பலமுறை நீங்கள் கற்பனையில பெரிய இலக்குகளை அமைக்கிறீர்கள். ஆனால் திட்டமிட்ட முன் தயாரிப்பு இல்லையெனில் அவை எதிர்பாராத சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடும். எனவே இன்று எடுக்கும் ஒவ்வொரு முடிவும் நிதானமாகவும் ஆய்வோடும் இருக்க வேண்டும். எனவே சவால்களிலிருந்து விலகிச் செல்லாமல் நிலைமையை நேராக சந்திப்பதுதான் இன்று உங்களுக்கு தேவையான அணுகுமுறை. குறிப்பாக குழந்தைகளுடன் பேசும்போது கோபத்தை தவிர்ப்பது மிக முக்கியம். ஏனெனில் கடுமையான வார்த்தைகள் அவர்கள் மனதில் நீண்ட நாள் தடயங்களை விடக்கூடும். உங்கள் காதல் வாழ்க்கையை பொறுத்தவரை குடும்பத்தாரிடம் புரிதலையும் ஆதரவையும் வெளிப்படுத்துவது அவர்களுக்கு நம்பிக்கையை அளிப்பதோடு வீட்டின் சூழலையே மென்மையானதும் அமைதியானதும் ஆக்கும். காதல் உறவுகளில் இன்று நெருக்கம் அதிகரிக்கலாம். ஆனால் சிலரின் வார்த்தைகளில் உண்மையின்மை இருப்பதை நீங்கள் தெளிவாக உணர்வதால் அத்தகைய நபர்களால் நீங்கள் எளிதில் பாதிக்கப்பட மாட்டீர்கள். அன்பில் நம்பிக்கையும் நேர்மையும் அடித்தளம் என்பதால் அந்த உணர்வை இல்லாத இடத்தில் எதிர்பார்க்க வேண்டியதில்லை. ஒரு புதிய கிளப், சங்கம் அல்லது சமூக குழுவில் இணைவது உங்கள் தினசரி முறையில் புதுச்சேர்க்கை போன்ற ஆர்வத்தையும் ஆற்றலையும் உருவாக்கும். மேலும் உங்கள் இயல்பான கவர்ச்சியையும் திறமையையும் சரியான நேரத்தில் பயன்படுத்தினால் உங்கள் மனதில் இடம் பிடித்திருக்கும் நபரை ஈர்ப்பது சுலபமாகும். எதற்கும் மேலாக உங்கள் நண்பர்களை உங்கள் வாழ்க்கையின் மறைமதிப்பாக இருக்கும் நம்பகமான பலம். அவர்கள் உங்கள் முன்னேற்றத்துக்கு தொடர்ந்து ஊக்கமளித்து உங்கள் திறமைகளை மேலும் பலப்படுத்த உதவி செய்வார்கள். இன்று உங்கள் மனதில் இடம் பிடித்த ஒருவருக்காக ஓரளவு நேரத்தை ஒதுக்கி அவருடன் அமைதியான தனித்த தருணங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த சிறிய செயல் இட்செல்ஃப் உங்கள் நாளில் இனிமையும் புத்துணர்ச்சியும் சேர்க்கும். அவரை கவர்ந்து மகிழ்விக்க நீங்கள் முன்னமே பல சிந்தனைகளையும் திட்டங்களையும் அமைத்திருக்கலாம். அவை உங்கள் உறவிற்கு புதிய ஒளியும் சூடான நெருக்கத்தையும் கொண்டு வரும். தொழில் வாழ்க்கையை நோக்கி பார்த்தால் பெரிய இலக்குகள் இன்று கண்ணில் படாமல் இருந்தாலும் உங்கள் தனித்துவமான ஆளுமையும் தன்னம்பிக்கையும் பணியிடத்தில் உங்களுக்கு மதிப்பும் கவனமும் பெற்றுத்தரும்.
வளர்ச்சி அடைய புதிய வாய்ப்புகள் மற்றும் அறிமுகமில்லாத திசைகள் பற்றி சிந்திப்பது அவசியம். மிகப்பெரிய வெற்றிக்கு இன்னும் சற்றே பொறுமை தேவைப்படும். திடீரென ஒரு பழைய நண்பர் தோன்றி வருவது உங்கள் நாளில் ஒரு இனிய திருப்பத்தை ஏற்படுத்தலாம். வாழ்க்கை தன் ஏற்றத்தாழ்வுகளோடு நகர்ந்தாலும் அவற்றுக்கு நடுவே புதிய வாய்ப்புகள் உங்கள் கதவை தட்டத் தொடங்கும். மேலும் உங்கள் திறமைகள் துளி துளியாக மேம்பட்டு தொழிலில் முன்னேற்றம் காணப்படும். எந்த தவறான புரிதலையும் அகற்ற சிறந்த வழி நேரடி உரையாடல்தான். எனவே உறவுகளிலும் பணியிடத்திலும் தொடர்பை திறந்தவையாக வைத்திருங்கள். நீங்கள் இன்று உங்கள் வேலையில் திருப்தி உணர்ந்தாலும் கோபம் கட்டுப்பாடின்றி வெளிப்பட்டால் தேவையற்ற பிரச்சனைகள் உருவாகும் என்பதால் மன அமைதியையும் நிதானத்தையும் காப்பது மிகவும் முக்கியம். இன்றைய சூழ்நிலையில் ஒரு நிமிட கவனக்குறைவும் தேவையற்ற இழப்புகளுக்கு வழிவகுக்கக்கூடியதால் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு முடிவும் நிதானமாகவும் தெளிவாகவும் இருக்க வேண்டும். குறிப்பாக கோபத்தை கட்டுப்படுத்துவது மிக அவசியம். இல்லையெனில் உணர்ச்சியின் உச்சத்தில இருந்து உங்களுக்கு உண்மையிலேயே திருப்தி அளிக்கும் வேலைக்கே விலகும் தவறான முடிவு எடுக்கப்பட வாய்ப்பு உள்ளது. வியாபாரத்தில் முன்னேற்றத்தை பெற இந்த கட்டத்தில் அதிகமான முயற்சியும் பொறுமையும் தேவைப்படும். எனவே பிறர் கருத்துக்களை நம்புவதற்கு பதிலாக உங்கள் திறமை, அனுபவம் மற்றும் உள் நம்பிக்கையையே அடித்தளமாக கொள்ளுங்கள். உடல் நலத்திலும் இன்று சற்று சிந்தித்து நடப்பது முக்கியம். ஏனெனில் சிறியதாக தோன்றும் பிரச்சனை கூட கவனிக்காமல் விட்டால் பெரிதாக மாறலாம். நீங்கள் உங்களின் நலம் மட்டுமல்ல, உங்களை சார்ந்திருக்கும் அன்பானவர்களின் நலத்துக்கும் பொறுப்பு உள்ளவர். இந்த பொறுப்பு உணர்வே எதிர்காலத்தில் உங்களுக்கு பெருமையையும் மனநிறைவையும் தரும். இன்று கடைபிடிக்கும் எச்சரிக்கை, ஒழுக்கம் மற்றும் சுய பாதுகாப்பு போன்ற பழக்க வழக்கங்கள் நாளை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பெரும் நன்மைகள் மற்றும் நிலைத்த அமைதியை வழங்கும். இன்றைக்கு நவம்பர் 20, 2025 வியாழன், அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் அதிக சிந்தனை மற்றும் எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டியதை குறிக்கிறது. இன்று உங்கள் நிதி வாழ்வில் சில முக்கியமான பணிகளை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும். உதாரணமாக, உங்கள் தற்போதைய நிதி திட்டங்கள், சேமிப்புகள் மற்றும் முதலீடுகளை ஆழமாக மதிப்பாய்வு செய்வது போன்றவை. ஏனென்றால் அமாவாசை மற்றும் விருச்சிக ராசியில் உள்ள சந்திரன் உங்கள் பகுப்பாய்வு திறனை அதிகரித்து சாதாரண நாட்களில் கண்ணுக்கு தெரியாத தவறுகளை அடையாளம் காண உதவுகிறது. அனுராத நட்சத்திரத்தின் தாக்கத்தால் அலுவலகம் அல்லது வியாபாரத்தில் சரியான உரையாடல், நெட்வொர்க்கிங் மற்றும் மக்களுடன் தொடர்பு கொள்வது நன்மை பயக்கும். ஏனெனில் இந்த நட்சத்திரம் ஒத்துழைப்பையும் உறவுகளையும் வலுப்படுத்த உதவுகிறது.
பழைய அல்லது முடிக்கப்படாத நிதி பணிகளை இன்று முடிப்பதும் மிகவும் மங்களகரமானதாக இருக்கும். ஏனெனில் வியாழக்கிழமை பழைய பணிகளை முடித்து ஒழுங்கமைக்க சிறந்த நாளாக கருதப்படுகிறது. நீங்கள் ஏதேனும் அத்தியாவசியமான நிதிப் பணியை தொடங்க வேண்டுமானால், அதை அபிஜித் முகூர்த்தத்தில் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை செய்வது இன்று மிகவும் வெற்றிகரமாகவும் மங்களகரமாகவும் இருக்கும். இதற்கு மாறாக சில பணிகளை இன்று முற்றிலும் செய்யக்கூடாது. முதலாவதாக, ராகு காலத்தில் மதியம் 1:33 நிமிடத்திலிருந்து 2:54 நிமிடத்திற்குள் எந்த ஒரு நிதிப்பணியையும் தொடங்குவது அல்லது பரிவர்த்தனை செய்வதை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த நேரம் தாமதம், தடை மற்றும் தவறான முடிவுகளுக்கு வழிவகுக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் மிகவும் அசுபமாக கருதப்படுகிறது. மேலும் அதிகண்ட யோகம் இந்த அபாயத்தை மேலும் அதிகரிக்கிறது. எனவே இன்று யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். புதிய கடனையும் வாங்காதீர்கள். புதிய முதலீடுகள், புதிய திட்டங்கள் அல்லது எந்த ஒரு புதிய தொடக்கங்களையும் இன்று தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அமாவாசை மற்றும் அதிகண்ட யோகம் நிலையற்ற தன்மை மற்றும் இழப்புக்கான வாய்ப்பை உருவாக்குகின்றன. அதே நேரத்தில் விருச்சிக ராசியில உள்ள சந்திரன் உணர்ச்சிகளை ஆழமாக்குகிறது. எனவே உணர்ச்சி வசப்பட்டு தேவையற்ற செலவுகளை செய்வது அல்லது திடீர் கொள்முதல் செய்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். இல்லையெனில் பின்னர் வருந்த நேரிடலாம். மொத்தத்தில் இந்த திட்டங்களை செம்மைப்படுத்தவும், பழைய பணிகளை முடிக்கவும், சிந்தித்துச் செயல்படவும் உகந்த நாள். அதே சமயம் புதிய முடிவுகள், கடன், ஆபத்து மற்றும் அவசரம் ஆகியவற்றிலிருந்து விலகி இருப்பது உங்களுக்கு சிறந்ததாக இருக்கும். இன்று நவம்பர் 20, 2025 நிதி ரீதியாக ஒரு கலவையான விளைவுகளை கொண்ட நாளாக இருக்கும். ஏனெனில் அமாவாசை, விருச்சிக ராசியில் சந்திரன் சஞ்சரிப்பது மற்றும் காலை 9:52 நிமிடங்களுக்கு பிறகு உருவாகும் அதிகண்ட யோகம் ஆகியவை பண விஷயங்களில் எச்சரிக்கை தேவை என்பதை ஒன்றாக குறிக்கின்றன. இந்த முதலீட்டிற்கு சாதகமான நாள் அல்ல. எனவே எந்த ஒரு பெரிய அல்லது அபாயகரமான முதலீடுகள், பங்குச் சந்தையில தீவிரமான வர்த்தகம் அல்லது புதிய நிதி திட்டங்களை தொடங்குவதை தவிர்க்க வேண்டும். அதே சமயம் முன்பே திட்டமிடப்பட்ட சிறிய முதலீடுகள் மட்டுமே பாதுகாப்பாக இருக்கும். விருச்சிக ராசியில் சந்திரன் இருப்பதால் ஆழ்ந்த சிந்தனை மற்றும் பகுப்பாய்வு திறன் அதிகரிக்கும். இதனால் நிலுவையில் உள்ள பணத்தை மீட்பதற்கோ அல்லது பழைய வேலைகளிலிருந்து சிறிய லாபம் பெறுவதற்கோ வலுவான வாய்ப்பு உள்ளது. ஆனால் குறிப்பாக வீடு, குடும்பம், ஆரோக்கியம் அல்லது அத்தியாவசிய பொருட்கள் மீது திடீர் செலவுகள் அதிகரிப்பதற்கும் வாய்ப்புள்ளது.
வியாபாரத்தில் திட்டமிடல், வியூகம் மற்றும் ஆராய்ச்சிக்கு இன்றைக்கு சிறந்த நாள். ஆனால் எந்த ஒரு பெரிய முடிவையும் அல்லது ஒப்பந்தத்தையும் நாளை வரை தள்ளி போடுவது உச்சிதமாக இருக்கும். வியாழக்கிழமையாக இருப்பதால் கடன் கொடுப்பதும் வாங்குவதும் முற்றிலும் அசுபமாக கருதப்படுகிறது. அதிகண்ட யோகம் இதை மேலும் ஆபத்தானதாக ஆக்குகிறது. எனவே இன்னைக்கு யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். கடன் அல்லது இஎம்ஐ தொடர்பான எந்த முடிவுகளையும் எடுக்காதீர்கள். சம்பளம் வாங்கும் நபர்களுக்கு நெட்வொர்க்கிங்கை அதிகரிக்கவும், முக்கியமான உரையாடல்களை நடத்தவும், வாய்ப்புகளை புரிந்து கொள்ளவும் இந்த நாள் நல்லது. ஆனால் ராகு காலமான மதியம் 1:33 முதல் 2:54 வரை பணம் தொடர்பான எந்த வேலையையும் தொடங்க வேண்டாம். அபிஜித் முகூர்த்தம் காலை 11:50 முதல் மதியம் 12:34 வரை நிதி தொடர்பான மின்னஞ்சல்கள், காகித வேலைகள் அல்லது அவசியமான நிதி செயல்முறையை முன்னெடுத்துச் செல்ல மங்களகரமானதாக இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் சிந்தித்து செயல்படவும், உணர்ச்சிகளிலிருந்து விலகி முடிவுகளை எடுக்கவும், தேவையற்ற செலவுகளை கட்டுப்படுத்தவும், நிதி திட்டங்களை வலுப்படுத்தவும் பொருத்தமானது. அதே நேரத்தில் புதிய அபாயகரமான நடவடிக்கைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இன்று திடீர் லாபம் மற்றும் திடீர் நஷ்டம் ஆகிய இரண்டிற்குமான வாய்ப்புகள் சமமாக உள்ளன.